சட்டமன்றத்தினுடைய உறுப்பினராக ரெண்டாயிரத்தி ஒன்றில் மாண்புமிகு அம்மா எனக்கு வாய்ப்பளித்தார்கள். மீண்டும் ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த இரண்டு தேர்தல்களும் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி நின்று வென்றிருக்கிறேன். டீலிமிட்டேஷன் தொகுதியுடைய மறுசீரமைப்பு நடந்த பொழுது பெரியகுளம் தொகுதி ஆதிதிராவிட பெருமக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் நான் போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னை ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மூன்று தடவை அங்கு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுகிறேன். இந்த ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்று சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, முதலமைச்சராக இப்படி பல பதவிகளில் இருந்து தேனி மாவட்டத்தில் அனைத்து நிலைகளிலும் ஒரு முன்னேறிய மாவட்டமாக, எஜுகேஷன் ஹப் என்று சொல்வார்கள், அந்த அளவுக்கு அனைத்து கல்வி சாலைகளையும் கல்வி நிறுவனங்களையும் அரசினுடைய கல்வி சாலைகளாக இங்கே வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன் என்ற மனநிறை நிறைவு எனக்கு இருக்கிறது. நாங்கள் கட்சியில் நடைபெற்ற பொதுக்குழு, அதுக்கு பின்னால் நடந்த பொதுக்குழு, இப்படி ஒரு சர்வாதிகார தன்மை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்துவிட்டது என்று நினைத்தான் நான் தொண்டர்களின் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கினார்கள். அதை மக்கள் இயக்கமாக மாற்றினார்கள். தொண்டர்களின் உரிமையை பறிக்கின்ற செயலாகத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி நடந்த பொதுக்குழுவில் நடைபெற்றது. கழகத்தை வழிநடத்துவதற்கு பல்வேறு சட்ட விதிகளை அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயக்கத்தை உருவாக்கிய போது உருவாக்கினார். நிறைய சட்ட விதிகள் இருக்கிறது. எல்லா எந்த சட்ட அனைத்து சட்ட விதிகளும் ஒன்றை தவிர சில நேரங்களில் காலத்துக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளலாம், சீரமைத்துக் கொள்ளலாம், ரத்து செய்யலாம் என்ற நிலை இருந்தாலும் ஒரே ஒரு சட்டத்தை மட்டும் திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கொண்டு ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சித் தலைவர் அவர்கள் அந்த சட்ட விதியிலே சேர்த்திருக்கிறார்கள்.